வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேவா. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீட்டுமனை வித்யா மந்திரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ராசிபுரத்தில் அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா வித்யா மந்திரி பள்ளிக்கு முன்னாடியும் ரயில்வே ஜங்ஷனுக்கு முன்னாடியும், அதாவது மத்தியில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள். நமக்கு இப்போ ரீசேலுக்கு வந்திருக்க பிளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வார்டு பி பிளாக் 10 என்கின்ற இடத்தில் அமைஞ்சிருக்குங்க. முக்கியமாக இது வித்யா மந்திரி ஸ்கூலுக்கு முன்னாடியும் ஜங்ஷனுக்கு முன்னாடியும், அதாவது இரண்டுக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்குது நம்மளுடைய வீட்டுமனைங்க. அருமையான வீட்டுமனைங்க. சுற்றியுமே நல்ல குடியிருப்பு பகுதிகளாக அமைஞ்சிருக்கிறது இன்னொரு ப்ளஸ்ஸாக காணப்படுது. அதுவும் இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுமனைக்கு போகணுன்னா ரோட்டரி கிளப் வழியாக தான் நம்ம போகணும். அதுவும் மிகப்பெரிய ஒரு தார் சாலை கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுமனைக்கு இது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. நீங்கள் இங்கே போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது பஸ் போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, தொடர்வண்டி போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, இன்னும் உங்களுக்கு இது எளிமையாக அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நம்ம ரயில் நிலையம் முன்னாடி இந்த வீட்டுமனை இருக்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இப்படி ஒரு இடத்துல உங்கள் வீட்டு மனையை நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மறக்காமல் கமிஷனே இல்லாத வியாபாரத்தை செஞ்சு முடிங்க. இந்த சேனலுடைய நோக்கம் உங்களுக்கு சேவை செய்யக்கூடியதாக முற்றிலும் இருக்குது. எனவே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.